அத்தா, பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுதே.
பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடம் காணே
சிந்தை வாடலானேன்,
சென்ற இடம் காணே சிந்தை வாடலானே. சேதி சொல்ல யாரோ தூது வர மாட்டார், கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு தேடுமோ. காலையினிமேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு தேடுமோ. சென்ற இடம் யாவோ நிழல் போல போனது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல ஓடுது.
சென்ற இடம் யாவும் நிழல் போல போகுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது.
சென்ற இடம் யாவோ நிழல் போல போனது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல ஓடுது. கடையாழி இங்கு மணவாளனங்கு,
கலையாழி
மணவாளனங்கு நானோ உயிர் வாழ்வதெங்கே, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு தேடும்.
காணாமல் உயிர் வாழ்வதெங்கே?
காலையினிமேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு தேடுமோ.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, அந்த சொல்மிக்க மந்திரமில்லை.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமற்ற தாயின் நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியம் உண்டு, பூமியம் மிஞ்சிய தாய் மனம் உண்டு.
பெருமை சிறந்த பூமியும் ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய் மரம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியம் உண்டு, பூமியம் மிஞ்சிய தாய் மனம் உண்டு. கோவிலும் ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று. தந்தையும் தாயும் கடவுளின் நெஞ்சம்.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
உங்களுடைய இரு செல்வங்களுடைய வணக்கம் அம்மா. வணக்கம்.
நல்லா இருக்கணும், எழுந்துருங்கப்பா.
ஏம்மா எப்போது பார்த்தாலும் அப்பா சமேதம் அழுதுகிட்டே இருக்கீங்க, எதுக்காகம்மா?
அழாம என்னடா பண்றது? நீங்க குழந்தையா இருக்கும் போதே உன்னுடைய தந்தை நம்மளை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார்.
ஆமா,
எப்படியோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து ஆளாக்கிட்டேன், நல்ல முறையில படிக்க வச்சுட்டேன்.
படிக்க வச்சுட்டீங்க,
ஆனா உனக்கு ஒரு வேலை கிடைக்கலையப்பா.
வேலை கிடைக்கலன்னு வருத்தத்துல இருக்கீங்களா?
ஆமா.
அம்மா, இந்நாட்டு மன்னர் என்ன வர சொல்லி இருக்கிறாருமா, எதற்கென்றே தெரியவில்லை.
என்னப்பா சொல்ற? அப்படியா?
ஆமா.
ஏண்டா வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம், முதல்ல போய் மன்னரை பாத்துட்டு வாப்பா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வா.
அம்மா தங்கா, வேலை தேடி அரண்மனைக்கு போறேன்.
அண்ணா
நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மாவுக்கு துணையா வீட்டிலேயே இருமா.
கண்டிப்பா வீட்லயே இருப்பேன் அண்ணா.
சரிம்மா.
அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்னம்மா?
நீங்களும் மன்னரை தேடி போறீங்களே, கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும் அண்ணா.
ஆமா, வேலை கிடைக்கும்.
வேலை கிடைச்ச உடனே நீங்க நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும் அண்ணா.
சரி,
நம்ம குடும்பத்தை கஷ்டத்தெல்லாம் நினைச்சு நல்லவங்களா கூட மட்டும் சேருங்க அண்ணா. யார் கூட கெட்டவங்க கூட சேராதீங்க அண்ணா.
அது நீ சொல்ற.
ஆமா அண்ணா.
எப்ப பாரு ஆம்பளை பசங்க கூட சுத்தின்னு இருக்கிற நீ வந்து என்கிட்ட சொல்றியா?
அண்ணா
அம்மா, இவளை வந்து வெளியே விடாதம்மா, உன் கூடவே வச்சுக்கம்மா.
நீங்க தான் அண்ணா வேலை தேடி போறீங்க வெளியில.
ஏன்டா அப்படி மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறீங்க?
இல்லம்மா, அண்ணா வெளிநாட்டுக்கு போறாரு வேலைக்காக.
ஏண்டா
வெளிநாடு இல்லம்மா, அரண்மனைக்கு தான்மா.
வெளிநாட்டுக்கு போற, இந்த நாட்டுல தாங்கிறாரு.
அண்ணா நீங்க எங்க போனாலும் நல்லா இருக்கணும் அண்ணா. அதான் என்னுடைய தங்கச்சிக்கு ஆசை அண்ணா.
இது முதல்ல சொல்லணுமா.
அண்ணா போற இடத்துல நல்லவங்களா கூட சேர்ந்து நல்ல பழக்கத்தோடு நல்ல ஒழுக்கமா இருங்க அண்ணா.
நான் போறது அரண்மனைக்கு, அங்க யார் இருப்பாங்க? மன்னர் இருப்பாரு, தளபதியார் இருப்பாரு.
அவர் சொல்ற வார்த்தையை மட்டும் கேளுங்க அண்ணா.
ஆஹா,
ஆமா அண்ணா. செய்ய
என்னடிக்காக போற கேள்வி?
கேளுமா
அம்மா நான் கேட்கறதுக்கு என்ன கேட்டா என்ன திட்ட மாட்டீங்கல்ல?
நான் ஏன் தட்ட போறேன்?
சரிம்மா, இங்க வாங்கம்மா.
வா.
அம்மா, அண்ணன் எனக்கு வருங்காலத்துல செய்ய வேண்டிய சீர்வரிசைல அண்ணன் அப்பொழுது செய்வார். அண்ணன் அம்மா, இப்போது எனக்கு ஒரே ஒரு பொருள் மட்டும்.
ஏன் அவன் சீர்வரிசை கதெல்லாம் போறா? உனக்கு என்னடி வேணும் உனக்கு?
என்ன வேணும் உனக்கு?
அம்மா, எனக்கு ஒரு கம்பெனி சாம்சங் போனா பார்த்து ஒண்ணு வாங்கி கொடுக்க சொல்லுமா அண்ணன்.
போனு வேணுமா?
இதுக்கு தான் அப்ப சுத்தி வளைச்சு பேசின்னு வந்தியா? சாம்சங் போனோம், சாம்சங் அறிவு கட்டவல.
போனாலதான் கெட்டு போறதே உலகம்.
ஏன் அம்மா, என்னால பெட்டிக்கார் கேட்டிருந்தா கூட உத்தரமேரூர்ல வாங்கி கொடுத்துருப்பாரு.
ஆமா, வாங்கி கொடுத்துருப்பாரு.
கொடுப்பாரு. வாடி.
உனக்கு நான் ஒரு போன் வாங்கி தருவேன், நீ என்ன செய்வ?
நான் என்ன பண்ணுவேன் அண்ணா?
4 பேர் ஆம்பளை பசங்க நம்பர் கொடுப்பேன், அவன் உன் பின்னாடி திரிவானுங்க.
உன் உடன் பிறந்த தங்கை அப்பேற்பட்ட தங்கையா?
எதுக்குமா? ஐயோயோ, சொல்ல
ஐயோ அண்ணா,
4 பேர் கொடுத்தா போறாதா?
முடியுமா?
40 பேர் கொடுப்பா.
அண்ணா, ஒரு தங்கையின் மீது இந்த வார்த்தை சொல்றீங்களே அண்ணா.
அது சரிதான்.
உன்னுடைய தங்கை அப்பேற்பட்ட தங்கை இல்லை அண்ணா.
ஏதோ ஒரே ஒரு தங்கச்சின்னு நான் செல்லமா வளர்க்குறோம்.
ஆமா அண்ணா, உன்னுடைய தங்கை அப்பேற்பட்ட தங்கை இல்லை அண்ணா.
ஆனா நீ எப்ப பாரு சுத்தினே இருக்கிற. ஆமா ஆமா,
எனக்காகத்தான் நீங்க மனக்கோட்டையை கட்டி வச்சிருக்கீங்க அண்ணா.
சரிம்மா. அம்மா நான் போயிட்டு வரேம்மா.
வாடிங்க.
அம்மா
சரி, நீ போய் முதல்ல வேலை தேடிட்டு வாடா.
ஆகட்டும்மா.
வாடிங்க.
என்னம்மா?
சாம்சங் போன் வருமா? ஏண்டி நம்ம குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது, இந்த நேரத்துல போன் கேட்கறிய, கொஞ்சமா அறிவு இருக்கா?
சரி வேணாம்மா.
அறிவு இருக்காடி? வாடிங்க. வாங்கி கொடுக்க வேண்டிய நேரம் வந்தா வாங்கி கொடுப்பான். ஏன் அவசரப்படுற?
அப்படியா? சரிம்மா
வீட்டுல தண்ணியே இல்லை, முதல்ல ஆத்துக்கு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வாடி.
சரிம்மா, பொழுதோட போய் தண்ணி கொண்டு வந்துடுமா.
போய் வா.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம். வணக்கம்.
கதிரவா, உன் வருகைக்காக நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா?
உன் தந்தை கோட்டை காவல் நாட்டை கண்ணை இமைபோல் காத்திருந்தார். அவன் இறந்த பிறகு இந்த நாட்டை யாரிடத்தில் ஒப்படைப்பது பார்த்தார். உன்னை தவிர மற்றவன் என் கண்ணுக்கே தெரியவில்லை. இந்த நாட்டின் பொறுப்பை காத்து ஒப்படைக்க பெற்றுக்கொள். கோட்டை காவலன் கதிரவன் வாழ்க! கோட்டை காவலன் கதிரவன் வாழ்க! கோட்டை காவலன் கதிரவா, என் நாட்டை உன் கணத்தில் ஒப்படைத்திருக்கிறேன்.
கதிரவன் வாழ்க.
என் நாட்டு மக்களை கண்ணை இமைபோல் காப்பது உன் கடமை.
ஆகட்டும் அண்ணா,
கடமை தவற நாட்டை காப்பதும் கடமையாகும். சீக்கிரம் வந்து சேர்.
ஆகட்டும்.
ஐயா, நாட்டை பாதுகாப்புடைய கடமை.
ஆமா, போயிட்டு வாங்க.
பத்திர பத்திர வத்துங்களா, சென்று வருகிறேன்.
வேலை தேடி வந்த நீ நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்து விட்டார். இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கிறது. அரண்மனை சுற்றி வர வேண்டும். சென்று
ஆதியாய் அனாதையாய் அரண்மனை பொருளாய் ஜோதியாய் சுடராய் ஜோதியின் உள்ளத்தில் எவர் ஒருவர் குடிகொண்டிருப்பாயோ அவரையே காத்து ரட்சிப்பாய் அன்னை கருமாரி. முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போருக்கு வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பினான். 2 நாட்களாகியும் இன்னும் வரவில்லை. என் அவைக்காவலன் எங்கு சென்றான், என்ன ஆனான் என்று ஒன்றுமே புரியவில்லை. இன்னும் சென்றான்.
கோவிந்தம்.
கோவிந்த பச்சவசல கோவிந்தா, பஜ கோவிந்த பஜ கோவிந்த பச்சவசல கோவிந்தா,
கோவிந்தா
பாண்டிரங்க கோவிந்தா பண்டிரநாத கோவிந்தா, பாண்டிரங்க கோவிந்தா பண்டிரநாத கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. எப்பா அந்த பகவான் பேரை சொன்னா உடம்புல நோய் இருந்தா கூட பறந்து போய் அந்த பக்கம் பார்த்துக்கும். இது நான் திருப்பதி போறேன், மூணாம் சனி வந்தா போதும் எந்த வேலை எந்த வேலை அப்படியே கடாசிட்டு திருப்பதி போய் வந்தா தான் என் மனசு சாந்தி அடையும். ஏதோ அந்த வெங்கடேஷ் பெருமாள் காலில் நெடுக்க வேணும். ஆனா புரட்டாசி மாதம் நம்ம போக முடியாது, ஜனத்தொகை அதிகமாகி போச்சு. அதனால தான் டிக்கெட்டு வேற போட்டேன். நான் முன்னாடியாவே கிளம்பிட்டேன், ஆடி மாசத்திலே கிளம்பிட்டேன். திருப்பதி போக பத்திரம் தான் வாங்க, நான் பாத யாத்திரை உங்களை இட்டு போறேன். நானே எல்லா செலவும் இருந்து நான் பார்த்துக்கிறேன். ஆனால் போக முடியாத வயசானவங்க இருந்தீங்கன்னா இதில் 5 10 போடுங்க, எதுவுமே திருவள்ளூர் கொட்டிட்டு வந்துடுறேன். அது எனக்கும் புண்ணியம் உங்களுக்கும் புண்ணியம். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா மனம் நாடும் ஸ்ரீனிவாசா ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா
திருமகள் மனம் நாடும்
ஸ்ரீனிவாசா ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா கோவிந்தா நாராயணா. அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னோ நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெரும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்,
அன்பனும் மகள் விளக்கை
ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
உமான உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
மன உருகிடவே பாடி வந்தேன். ஏழும் மலை ஏறி ஓடி வந்தேன், உன் ஏழும் மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தானி, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை எனும் தத்துவமே,
உரைத்ததை கீதை என்னும்
தத்துவமே.
உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. இதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா கோவிந்தா. ஏதோ திருப்பதி போறதான் போறோம். நம்ம தளபதியார பார்த்து போவோம். எங்க தளபதி எங்க? கோவிந்தா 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 கோவிந்தா. எஜமா தப்பா நினைக்காது, நான் மாறு வேஷத்துல வந்துக்கிறேன்.
எதற்காக?
எதிரி படை எப்படி எப்படி வந்துக்கிறானுங்க, அவன் என்னென்ன படை எடுத்துன்னு வந்துக்கிறான், எவ்வளவு ஜனம் வந்துக்குது அப்படின்னு பார்த்துட்டு வரத்தான் மாறு வேஷத்துல வந்துக்கிறேன். ஆப்பா அப்படியே போனா போட்டு தள்ளிடுவானுங்க.
அறிவின் சிகரமடா. நண்பன் என்றால் உன்னை போல் தான் இருக்க வேண்டும்.
தலைவா போடு தலைவா.
உடல் பிறப்புகளால் கிடைக்கும் உறவு அதிர்ஷ்டமடா.
கவிதை அது
தானாக தேடி எடுத்த உறவு. நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா.
போடு போடு போடு. சரி தலைவா,
முல்லை நாட்டு மன்னன் பணிக்கு வருகிறேன் என்று
அது இருக்கட்டும். நம்ம படை எப்படி எப்படி இருக்குது, எந்தெந்த படைய எவ்வளவு பேர் இருக்கிறாங்க நான் காட்டுறேன், நீ ஃபாலோ பண்ணு.
உண்மை புறப்பட சந்திப்போம்.
கமான் வா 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 வா.